கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வினோதங்கள் என்கிற தலைப்பின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய வினோதங்கள் தலைப்பில் இடம்பெறும் செய்தி, சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுக்கிறவர். ஏசாயா 40வது அதிகாரம் 29வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பாருங்க, யுத்தத்தில் ஒரு மனுஷன் காயமடையும் போதோ அல்லது சோர்வடையும் போதோ அவனை விட்டுவிட்டு மற்ற வீரர்கள் ஓடிவிடுவார்கள். ஏனென்றால் அந்த காயப்பட்ட மனுஷன் இனி அவர்களுக்கு தேவையில்லை என்பதுதான் அதன் அர்த்தமாய் காணப்படுகிறது. ஆனால் ஆவிக்குரிய யுத்தத்தில் அப்படி அல்ல. நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார்? நாம் சோர்ந்து விழும்போது அல்லது காயப்பட்டு விழும்போது அவர் நம்மை மறுபடியுமாய் நமக்கு புது பலன் கொடுத்து நம்மை எழுப்பி யுத்தத்திற்கு ஆயத்தப்படுத்துகிறார். அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பண்புகளில் ஒன்றாக காணப்படுகிறது. கிறிஸ்தவர்களாகிய நாமும் அப்படித்தான் இருக்க வேண்டும். மற்றவர்கள் சோர்ந்து போகும்போதோ அல்லது விழுந்து போகும்போதோ நாம் அவர்களை பார்த்து சிரிக்காமல் அவர்களுக்கு வேண்டிய ஆதரவை கொடுத்து மறுபடியுமாய் கர்த்தருக்குள்ளாய் கொண்டு வருவதுதான் நம்முடைய கடமையாக கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆகவே நாம் கிறிஸ்துவை பின்பற்றுபவர்களாய் இருப்போமானால் காயப்பட்டவர்களையும் சோர்ந்து போகிறவர்களையும் விட்டுவிடாமல் இயேசுவை போல அவர்களை தூக்கி விடுகிறவர்களாக நாம் மாற வேண்டும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.